சிறுவன் வருண் பழைய நூலகத்துக்குள் நடந்து செல்கிறான். நூலகம் முழுவதும் இருட்டும் தூசி படிந்த ஜன்னல்கள், பழைய மர அலமாரிகள் வரிசையாக இருக்கின்றன. சிறுவன் ஆர்வமாக பார்க்கிறான். அலமாரியில் பழைய மஞ்சள் நிற பக்கங்கள் கொண்ட புத்தகங்கள் அடுக்கப்பட்டுள்ளன. வருண் ஒரு பழைய புத்தகத்தை எடுக்க முயன்றபோது அலமாரிக்குள்ளிருந்து ஒளி பளிச்சென ஒளிர கிளிக் கிளிக் என்ற சத்தம் வருகிறது. வருண் பயந்து கையைச் சற்றே பின் இழுக்கிறான். அலமாரிக்குள்ளிருக்கும் புத்தகங்கள் தானாக நகர்ந்து இடையில் ஒரு சிறிய பையனின் முகம் தெரிகிறது. அந்த முகம் மெதுவாக சிரிக்கிறது. நான் தான் கந்தனாவி என்றது. கந்தனாவி சிரித்துக்கொண்டு, நான் தான் இந்த கதைகள் அலமாரியின் ஆவி என்று சொல்கிறான். அவன் ஒரு பழைய பெரிய கதை புத்தகத்தை சுட்டிக்காட்டுகிறான். வருண் ஆச்சரியமாக அவனை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அலமாரியின் உள்ளே மந்திரமாக காட்சி மாறுகிறது. ஒரு பனிப்பிரதேசம் உருவாகிறது. அலமாரியில் இருந்த புத்தகங்கள் பனிப்பாறைகளாக மாறுகின்றன. பனிக்கரடி போலத் தோன்றிய தூசிப் பிராணி ஓடி வருகிறது. வருண் மகிழ்ச்சியில் துள்ளுகிறான். வருண் சிரித்து கந்தன் ஆவியுடன் உட்கார்ந்து கதை கேட்கிறான். வெளியில் வருணின் நண்பர்கள் அவனை கேட்கிறார்கள், நீ ஏன் அந்த பேய் அலமாரிக்கு போர்? வருண் சிரித்துக்கொண்டு, அது பேய் இல்லை, என் கதை நண்பன் என்று சொல்லி நூலகத்துக்குள் சென்று விடுகிறான்.